திருச்சிற்றம்பலம். திருமுறை தேவாரம் முதல் திருமுறை. பண் நட்டபாடை. அருளியவர் திருஞானசம்பந்தர்.
தோடுடைய செவியன்விடை ஏறியோர் தூவெண்மதிசூடிக். காடுடைய சுடலைப் பொடிபூசியென் உள்ளங்கவர் கள்வன். ஏடுடையமல ரான்முனைநாட்பணிந் தேத்த அருள் செய்த. பீடுடைய பிர மாபுரம்மேவிய பெம்மானிவ னன்றே. திருஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிய தேவாரத்தின் முதல் பதிகமான தோடுடைய செவியன் பாடலின் விரிவான விளக்கம் இதோ. இந்தத் திருப்பதிகம் சீர்காழியில் பிரமாபுரம் உறையும் இறைவனைப் போற்றி பாடப்பட்டது. ஞானசம்பந்தர் 3 வயது குழந்தையாக இருந்தபோது உமையம்மை வழங்கிய ஞானப்பாலை அருந்தியவுடன் பாடிய முதல் பாடல் இதுவாகும். சொற்பொருள் விளக்கம். தோடுடைய செவியன் ஒரு காதில் பெண்களுக்கே உரிய டோடு என்ற அணிகலனை அணிந்திருப்பவன். உமையொருபாகன் அர்த்தநாரீஸ்வரர் கோலம். விடையேறி எருது நந்தி வாகனத்தின் மேல் ஏறி வருபவன். தூவெண்மதி சூடி தூய்மையான வெள்ளை நிறமுடைய பிறை சந்திரனை தன் தலையில் சூடியிருப்பவன். காடுடைய சுடலைப்பொடி பூசி மயானத்தில் எரியும் சிதையில் இருந்து எடுத்த திருநீற்றை உடல் முழுவதும் பூசியிருப்பவன். என் உள்ளம் கவர் கள்வன் இத்தகைய கோலத்துடன் வந்து என் உள்ளத்தை அடியோடு கொள்ளையடித்த திருடன் அவன். ஏடுடைய மலரான் இதழ்களை உடைய தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மன். முனைநாட்பணிந்து ஏத்த ஆதிகாலத்தில் முறைப்படி இறைவனை பணிந்து போற்றியபோது. அருள் செய்த அவருக்கு அருள் புரிந்தவர். பீடுடைய பிரமாபுரம் பெருமை மிக்க பிரமாபுரம் சீர்காழிக்கு ஒரு பெயர். மேவிய பெம்மான் இவனன்றே வீற்றிருக்கும் பெருமான் இவரே ஆவார். விரிவான பொருள். இந்தத் திருப்பாடலில் ஞானசம்பந்தர் சிவபெருமானின் திருவுருவத்தையும் கருணையையும் ஒருசேரக் காட்டுகிறார். சிவனும் சக்தியும் தோடுடைய செவியன் என்பது சிவனும் சக்தியும் இணைந்த வடிவத்தை குறிக்கிறது. இடது காதில் டோடு அணிந்து பெண்ணாகவும் வலது காதில் குண்டலம் அணிந்து ஆணாகவும் விளங்கும் சிவபெருமானின் அர்த்தநாரீஸ்வர தன்மையை இது விளக்குகிறது. துறவு நிலை சுடுகாட்டுச் சாம்பலைப் பூசிக்கொண்டு எருது வாகனத்தில் வரும் சிவபெருமான் உலகப் பற்றுகளை அறுத்தவர் என்பதை உணர்த்துகிறது. அருள் வரலாறு பிரம்மதேவன் ஒருமுறை சிவபெருமானை முறைப்படி வழிபட்டு துதித்தபோது அவருக்குக் காட்சி தந்து அருள் புரிந்த தலம் சீர்காழி பிரமாபுரம். அத்தகைய சிறப்பான ஊரில் எழுந்தருளியிருப்பவர் இந்த சிவபெருமான். பக்தி அனுபவம் தன்னை ஆட்கொண்ட சிவபெருமான் தனது உள்ளத்தை அவரே அறியாத வண்ணம் கவர்ந்து சென்ற ஒரு கள்வன் திருடன் என்று உருவகப்படுத்துகிறார். இது பக்தியின் உச்சக்கட்ட நிலையான நாயகி நாயகன் பாவத்தை குறிக்கிறது. முக்கியத்துவம். இந்த முதல் பாடலின் முதல் எழுத்தான தோ தோடுடைய என்பது மிகவும் மங்கலமான சொல்லாக கருதப்படுகிறது.
சிவனையும் சக்தியையும் ஒரே பாடலில் இணைத்துச் சொன்னது சைவம் மற்றும் சாக்தம் இரண்டின் ஒருமைப்பாட்டை காட்டுகிறது. முற்றலாமையிள நாகமோடேன. முளைக்கொம்பவை பூண்டு. வற்றலோடுகல நாப்பலிதேர்ந்தென. துள்ளங்கவர் கள்வன். கற்றல்கேட்டலுடை யார்பெரியார்கழல். கையால்தொழு தேத்தப். பெற்றமூர்ந்தபிர மாபுரம்மேவிய. பெம்மானிவ னன்றே. திருஞானசம்பந்தர் அருளிய முதல் திருமுறையில் திருப்பிரமபுரம் சீர்காழி பதிகத்தின் முதல் பாடல் இது. சிவபெருமானின் தோற்றத்தையும் அருளையும் மிக அழகாக விளக்கும் பாடல் இது. இதோ இப்பாடலின் விரிவான விளக்கம். பாடல் வரிகள். முற்றலாமையிள நாகமோடேன. முளைக்கொம்பவை பூண்டு. வற்றலோடுகல நாப்பலிதேர்ந்தென. துள்ளங்கவர் கள்வன். கற்றல்கேட்டலுடை யார்பெரியார்கழல். கையால்தொழு தேத்தப். பெற்றமூர்ந்தபிர மாபுரம்மேவிய. பெம்மானிவ நன்றே. சொற்பொருள் விளக்கம். முற்றலாமை முதிர்ந்த ஆமை ஓடு. இள நாகம் இளைய பாம்பு. ஏன முளைக்கொம்பு பன்றியின் வளைந்த தந்தம் கொம்பு. பூண்டு ஆபரணமாக அணிந்து. வற்றலோடு உலர்ந்த மண்டை ஓடு பிரம்ம கபாலம். கலனா பாத்திரமாக கொண்டு. பலி தேர்ந்து பிச்சை ஏற்று. என் உள்ளம் கவர் கள்வன் என்னுடைய உள்ளத்தை திருடிக்கொண்ட திருடன். கற்றல் கேட்டல் உடையார் நூல்களைக் கற்றதோடு பெரியோர்கள் சொல்லக் கேட்ட அறிவுடைய சான்றோர்கள். கழல் கைதொழுதேத்த இறைவனின் திருவடிகளை கைகளால் வணங்கித் துதிக்க. பெற்றம் எருது ரிஷபம். ஊர்ந்த அதன் மேல் ஏறி வரும். பிரமாபுரம் மேவிய பெம்மான் பிரமபுரத்தில் சீர்காழி வீற்றிருக்கும் பெருமான். விரிவான விளக்கம். 1. இறைவனின் கோலம். சிவபெருமான் முதிர்ந்த ஆமையின் ஓடு இளைய நாகம் பன்றியின் தந்தம் ஆகியவற்றைக் ஆபரணங்களாக அணிந்துள்ளார். இவை ஒவ்வொன்றும் ஒரு புராணக் கதையை குறிப்பவை. உதாரணமாக திருமால் எடுத்த கூர்ம வராக அவதாரங்களின் செருக்கை அடக்கியதை குறிக்கும் அடையாளங்கள். 2. பிச்சாடன மூர்த்தி. கையில் காய்ந்த மண்டை ஓட்டினை பிச்சை பாத்திரமாக கொண்டு பலி ஏற்க வருகிறார். அப்படி வரும்போது அவர் செய்யும் செயல் என்ன தெரியுமா? அவர் பிச்சை எடுப்பது சோற்றை அல்ல அடியவர்களின் உள்ளத்தை. அதனால் தான் சம்பந்தர் அவரை என் உள்ளம் கவர் கள்வன் என்கிறார். 3. அடியவர்களின் சிறப்பு. நூல்களைக் கற்றதோடு நில்லாமல் நல்ல விஷயங்களைச் செவியாரக் கேட்டு பக்குவம் அடைந்த பெரியோர்கள். இறைவனின் திருவடிகளைத் தொழுது போற்றுகிறார்கள்.
அத்தகைய மேலோர்களால் வணங்கப்படுபவன் அவன். 4. இறைவன் வீற்றிருக்கும் இடம். ரிஷப வாகனத்தின் மேல் ஏறி வரும் அந்த இறைவன், பிரமபுரம் என்று அழைக்கப்படும் சீர்காழியில் எழுந்தருளியுள்ள பெருமான் ஆவார். அவன் இதோ இங்கே இருக்கிறான் என்று சம்பந்தர் சுட்டிக்காட்டுகிறார். சிறப்பு அம்சம். இப்பாடல் தோடுடைய செவியன் என்று தொடங்கும் அதே பதிகத்தின் ஒரு பகுதியாகும். இதில் சம்பந்தர் இறைவனை ஒரு கள்வன் திருடன் என்று உருவகப்படுத்துவது மிகவும் ரசிக்கத்தக்கது. பக்தியால் தன்னை மறந்த நிலையில் என் மனதைத் திருடிச் சென்றுவிட்டானே என்று உரிமையோடு பாடுகிறார். நீர்ப்பரந்தநிமிர் புன்சடைமேலோர். நிலாவெண் மதிசூடி. ஏர்பரந்தின வெள்வளைச் சோரென். உள்ளங்கவர் கள்வன். ஊர்பரந்தவுல கின்முதலாகிய. ஓரூரிது வென்னப். பேர்பரந்த பிர மாபுரம் மேவிய. பெம்மானிவ னன்றே. நீடுவார்புன் சடைமேலோர் நிலாவெண் மதிசூடி. ஏடுடையார் இனவெள்வளை சோரென் உள்ளங்கவர் கள்வன். ஊடுயர்ந்த உலகினின் முதலாகிய ஓரூரிது என்னப். பீடுடையார் பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. குறிப்பு நீங்கள் கொடுத்த வரிகளில் நீர்ப்பரந்த என்பது நீடுவார் அல்லது தோடுடைய என்ற பொதுவான பாடபேதங்களை ஒட்டி அமையும். பொதுவாக தோடுடைய செவியன் பதிகத்தின் ஒரு பகுதியாக இது பார்க்கப்படுகிறது. சொற்பொருள் விளக்கம். நீடுவார் புன்சடை நீண்டதும் பொன்னிறமானதுமான சடைமுடி. நிலாவெண் மதி நிலவு ஒளியை வீசுகின்ற வெண்மையான சந்திரன். ஏடுடையார் இதழ்களை உடைய மலர்கள் அல்லது அழகிய தோற்றம். வெள்வளை சோர கையில் அணிந்திருந்த வெண்மையான வளையல்கள் நெகிழ்ந்து கழன்று விழும்படி இறைவன் மீது கொண்ட காதலால் உடல் மெலிந்ததை குறிக்கும். உள்ளங்கவர் கள்வன் என்னுடைய உள்ளத்தை திருடிக்கொண்ட கள்வன். உலகினின் முதலாகிய உலகத்துக்கெல்லாம் முதன்மையான ஊர். பிரமாபுரம் பிரம்மன் பூஜித்ததால் சீர்காழிக்கு வழங்கப்பட்ட ஒரு பெயர். பெம்மான் பெருமான் சிவபெருமான். விரிவான பொருள். இறைவனின் உருவ எழில். சிவபெருமான் நீண்ட பொன்னிறமான சடைமுடியை கொண்டவர். அந்தச் சடையின் மேல் குளிர்ந்த ஒளியை தரும் பிறை நிலவைச் சூடியிருக்கிறார். காண்பவர் கண்களைக் கவரும் பேரழகு மிக்கவர் அவர். உள்ளம் கவர்ந்த நிலை. அவருடைய அழகைக் கண்டபோது என் உள்ளம் அவர் வசம் சென்றது. அந்த பேரன்பின் மிகுதியால் உடல் மெலிந்து கைகளில் அணிந்திருந்த வளையல்கள் தாமே கழன்று விழுகின்றன. இது நாயகி நாயகன் பாவத்தில் சொல்லப்படுவது.
என் அறிவிற்கும் உணர்விற்கும் தெரியாமல் என் மனதையே திருடிக்கொண்ட கள்வன் அவர். தலத்தின் சிறப்பு. இந்த உலகத்திலேயே மிகவும் தொன்மையானதும். முதன்மையானதுமான ஊர் எது என்று கேட்டால். அது இந்த பிரமாபுரம் சீர்காழி ஆகும். முடிவுரை. இப்படிப்பட்ட பெருமைகளை கொண்டவனும். என் உள்ளத்தை கவர்ந்தவனுமாகிய இறைவன். இந்த பிரமாபுரத்தில் எழுந்தருளியுள்ள பெருமானே ஆவான் என்று சம்பந்தர் உறுதிபட கூறுகிறார். பாடலின் சிறப்பு. இப்பாடல் பக்தி மற்றும் காதல், நாயகி பாவம் ஆகிய இரண்டையும் இணைத்து கூறுகிறது. இறைவன் மீது கொண்ட தீவிரமான பக்தியை. ஒரு பெண் தன் காதலன் மீது கொள்ளும் ஏக்கத்தோடு ஒப்பிட்டு பாடியுள்ளார் சம்பந்தர். இறைவன் ஒரு திருடன் கள்வன் என்று அன்போடு அழைக்கப்படுவது. அவன் ஆன்மாக்களின் ஆணவத்தைத் திருடி தன்னடி சேர்த்துக் கொள்கிறான் என்பதை குறிக்கும்.